என்ன லேட்டு?
கொஞ்சம் வேலை இருந்தது.
ஒரு வேடிக்கை. சிவா, நீ பெரிய பெரிய டைரக்டர்ஸ் எல்லாம் பார்க்க போவியே, நடிச்சு வரணும்னு சொல்லுவாங்களா?
நடிச்சா பயங்கரமா நடிக்கணும்டா.
ஓகே, let's சீடா.
ஃபார் எக்ஸாம்பிள், ராமாயணத்துல சீதை ராமனை பார்த்து அந்த மானை புடிச்சு தாங்கன்னு கேக்குறா தெரியுமா? உடனே ராமர் அந்த மான் இந்த மானுக்கு தான் சொந்தம்னு ஒரு டயலாக் அடிக்கிறார். இத எல்லாரும் மாதிரி நடிச்சு காட்டுறேன், நீ யாருன்னு கண்டுபிடிங்கடா பாப்போம்.
சரிடா, நடிச்சு காட்டு.
அந்த மான் இந்த மானுக்கு தான் சொந்தம். <laughs> ஓ, அந்த மான் இந்த மானுக்கு தான் சொந்தம். அந்த மான் இந்த மானுக்கு தான் சொந்தம். அந்த மான் இந்த மானுக்கு தான் சொந்தம்.
சத்யே, இப்பதான் தெரியுது உனக்கு ஏன் சான்ஸ் கிடைக்கலன்னு. ஹிந்தி படத்துல பண்ற மாதிரி பண்ணணும்டா. இப்ப பாரு.
अरे नमस्ते बोलो, नमस्ते। हमको बहुत भूख लगी है। अच्छा, आप सब लोग हमारा मालिक है, पैसा है, पैसा नहीं, ऐसा पैसा नहीं तो सब कुछ हमारा नौकर है, नौकर। एक दो तीन। ऐसा ऐसा हमारा तो।
ஒன்னும் உருப்படுற மாதிரி தெரியலடா. கேரக்டர் பண்ணுண்டா, கேரக்டர். நேத்து எங்க மாமா பொண்ண பொண்ணு பார்க்க வந்தாங்களா, அதுக்கு மாப்பிள்ளைய பிடிக்கலையா, என்னையத்தான் பிடிச்சிருக்கான். ஐயோ, எனக்கு வெக்கமா இருக்கு. இது எப்படி இருக்கு?
இதெல்லாம் ஓல்டு பேட்டர்ன்டா. இப்பெல்லாம் டான்ஸுக்கு தான் மரியாதை. இந்த பீஸ கவனி, இப்படி வா.
ம். எப்படி?
பியூட்டிஃபுல்.
Thank you. ஏய், நீ மட்டும் என்ன சும்மா இருக்க, போய் பண்ணிட்டேன்.
ஐயோ, எனக்கு நடிக்க தெரியாது.
ஏ, நாங்கெல்லாம் தெரிஞ்சா பண்றோம், சும்மா ஒரு ஜாலிக்கு தானே, போய் பண்ணிட்டேன். டேய் டேய், ஏன்டா நிறுத்திட்டேன்? நல்லா இருக்குடா, கண்ணு பண்ணடா, பாடுறா.
இப்போதைக்கு இவ்வளவுதான் தெரியும். ஆனா கூடிய சீக்கிரம் எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்குவேன்.
ஏ வாசு, வடங்க.
என்ன சார்?
ஆமா, உனக்கு ஒரு தங்க இருக்காளோன்னு
ஒண்ணு என்ன சார், ரெண்டு இருக்கு.
தெரியறதுடா, கல்யாண வயசுல.
மீனான்னு ஒரு தங்கச்சி.
ஆ, இன்னைக்கு தெரிஞ்சவங்க பையன் ஒருத்தன் இருக்கான், பிஏ வரைக்கும் படிச்சிருக்கான், வேலை பிரைவேட் கம்பெனில. பேசி முடிச்சு விடாமா? என்னடா யோசனை பண்ற? இதெல்லாம் அப்பப்போ முடிச்சுடணும்டாம்பி, புரியறதோ?
புரியாம என்ன சார், எதையுமே அதுக்கான வசதி இருந்தா தானே சார் யோசிக்க முடியும்.
இப்படி சொல்லிட்டு இருந்தா எப்படிடா? நோக்கு கவலை இல்ல. என்ன நீ ஆம்பளை பையன், பொம்மை நாட்டிகளுக்கு விலாசம் வேணும்டா. இதெல்லாம் நோக்கு தெரியாது, நீ சின்ன பையன். நாளை வீட்லயே இரு, புள்ளாண்டானோட அம்மா அப்பா வருவா, அவளை அழைச்சிட்டு வர்றேன். லைட்டா சொஜ்ஜு புஜ்ஜு செஞ்சு வச்சுக்கோ. ஆ.
எல்லாருமே வளர்ந்துட்டாங்கன்னு சந்தோஷப்பட்டேன். ஆனா வளர்ச்சிக்குள்ள தேவை இப்பதான் புரியுது.
இருக்கிற காசுக்கு கொடுத்து உங்களுக்கு பூவும் சாம்பிராணியும் வாங்கிட்டேன். அதனால அம்மா சரஸ்வதி, நீ எல்லார் மனசுலையும் கலையார்வத்தை தூண்டு, மத்ததை நான் பாத்துக்கிறேன். தாயே லட்சுமி, நீ இங்க வர்றவங்க கிட்ட ஏகப்பட்ட பணத்தை கொடுத்து அனுப்பு, மத்ததை நான் கவனிச்சுக்கிறேன். பிள்ளையாரப்பா, உங்ககிட்ட என்ன இருக்கு?
Sir,
யாரது?
Siva the great actor.
வாங்க வாங்க வாங்க.
நடிகர் தேவைன்னு பேப்பர்ல விளம்பரம்,
ஆமா,
அதனாலதான் சார் பார்த்து போலான்னு வந்தேன்.
உங்க பேரு?
சிவா.
சரி, எப்படியும் நடிக்கிறதுனே முடிவுக்கு வந்துட்டீங்களா?
ஆமா சார்.
ஒரு படம் எடுக்கிறோம், டைட்டில் வராத செலவுகள், அஞ்சு டூயிட், நாலு ஃபைட், சினிமா ஸ்கோப், உனக்கு ஹீரோ லுக், உன்னையே போட்டுறேன்.
நிஜமாவா?
நிச்சயமா. ஹலோ, யார் பேசுறது? என்னது ஆயிரம் வேணுமா? காலையில தானே ஒன்பதாயிரம் கொடுத்தேன். என்னது திருப்பி திருப்பி அதையே சொல்லிக்கிட்டு இருந்தா நான் என்னையா செய்வேன்? என்ன சொல்ற? யோ, இன்னைக்கு காலையில பேங்க்ல போட்ட செக்கு பாஸ் ஆகுறதுக்கு மூணு நாள் ஆகுங்க. ஆமாய்யா. என்னது ஆயிரம் இல்லைன்னா வேலை நடக்காதா? விளையாடுறியா? இன்னைக்கு விட்டுட்டா இன்னும் ரெண்டு மாசத்துக்கு நல்ல நாளே இல்லையா?
சார், ஆயிரம் ரூபாய்க்கு நல்ல காரியத்தை ஏன் தள்ளி போடணும்? ஸ்லைட் அட்ஜஸ்ட்மெண்ட் தானே, நான் தரேன் சார்.
வேண்டாம்ப்பா, பேர் கெட்டு போயிடும். நடிக்க வந்தவங்கிட்ட பணம் வாங்கி படம் எடுத்தான்னு பேசுவாங்க.
அதனால என்ன சார், பேமெண்டோட சேர்த்து கொடுத்துருங்க.
அதுதானே அதுதானே. பரவாயில்ல பரவாயில்லப்பா, சீக்கிரம் சீக்கிரம்ப்பா.
என்ன நடிகர் சார் அப்படியே உட்காந்துட்டீங்க? நடிக்கிறதுக்கு ஊருக்கு வரீங்களா?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லை.
பின்ன ஏன் ஏதோ பறி கொடுத்த மாதிரி இருக்கீங்க?
பறி கொடுத்துருமோன்னு தான் பயமா இருக்கு.
என்ன விஷயம் சொல்லுங்க.
சொன்னா பணமா கிடைக்க போகுது?
பணமா?
ம்.
ப்ளீஸ் என்ன விஷயம் என்கிட்ட சொல்லுங்க.
அப்பாவுக்கு உடம்பு சரியா இல்லையா? ஊர்ல இருந்து லெட்டர் வந்திருக்கு. செலவுக்கு ஆயிரம் ரூபாய் பணம் வேணும்னு எழுதியிருக்காங்க. எப்படியும் நான் அரேஞ்ச் பண்ணிவிடுவேன்னு நம்பிட்டு இருக்காங்க. ஆனா எனக்கு யார் தரப்போறா?
ஏன் அப்படி சொல்றீங்க? நான் இல்லையா? எவ்வளவு சீரியஸான மேட்டர் என்கிட்ட சொன்னா என்ன? இதை வச்சு பணத்தை வாங்கி ஊருக்கு அனுப்புங்க, அப்புறமா மீட்டுக்கலாம். வாங்கிக்கோங்க. என்னங்க?
இதா?
பரவாயில்ல, அப்பா உயிர் தான் முக்கியம். வாங்கிக்கோங்க. என்னங்க?
நானே ஒரு வாரத்துல மீட்டு தந்துடுறேன்.
எல்லாரையும் ஏமாத்துவேன். ரெண்டு முழம் கேட்டா ஒன்றரை முழம் தான் அளந்து கொடுப்பேன். பூக்காரியுடைய முதல்ல கைதாமா. வாடா வாசு வா.
ஹலோ பத்து முழம் மல்லி, ரெண்டு முழம் கதம்பு வேணும்.
ஹலோ.
எதுக்குடா அவ்வளவு பூ? நமக்கு என்ன முதல் இரவா? நீ ஒண்ணும் கண்டுக்காத, இது எங்களுக்குள்ள.
அதெல்லாம் அப்புறம். மீனாவே இன்னைக்கு பொண்ணு பார்க்க வர்றாங்க.
அப்படியா? என்னடா திடீர்னு?
ஆமா திடீர்னு தான். காலாகாலத்துல முடிக்க வேண்டியதானே. இதை பாரு, எனக்குன்னு பெரியவங்க யாருமே கிடையாது. அவளுக்கு எல்லாமே நீதான். ஆமா, வேற ஏதாவது வாங்கணுமா?
ம், ஏண்டா தலை பில்ல நெத்தி சுட்டி இதெல்லாம் இருக்கா?
அப்படின்னா
ஐயோ ஐயோ, இது கூட தெரியாம இருக்கேடா. நாளைக்கு எப்படா கல்யாணத்தை நடத்த போற?
அதான் நீ இருக்கியே.
ஏன் கூப்பிட்டா நாங்கெல்லாம் வரமாட்டோமா?
ஐயோ அப்படியெல்லாம் இல்லைங்க.
நகை எல்லாம் எங்கிட்ட இருக்கு, நாங்க ரெண்டு பேருமே வரோம். நீங்க போய் மத்த வேலையெல்லாம் கவனிங்க.
நீங்களும் வர்றீங்களா? வாசுவுக்கும் அதிர்ஷ்டம் அடிக்க ஆரம்பிச்சு போல இருக்கு. அவனுக்கு உதவி செய்ய இவ்வளவு பேரா? மத்தியானம் ரிக்ஷா அனுப்பட்டுமா?
அதெல்லாம் வேண்டாம், நாங்களே வரோம். வரேன்.
வாமா. அவளுக்கு என்னடா குறை? ராஜாத்தியாட்டம் இருக்கா. அவளுடைய அழகுக்கும் குணத்துக்கும் யாராவது அவளை வேண்டாம்னு சொல்லுவாங்களா? திருடங்கையில கொடுத்தா கூட தங்கம் தங்கம் எடுத்துக்குவான். நீ ஏன்டா மூணு இருக்க?
மீனாவை அவங்களுக்கு பிடிச்சிருக்கான்.
ஆனா கொஞ்சம் அதிகமா எதிர்பார்ப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
எதுக்கு? அவளுக்கு என்ன குறைச்சல்? அதெல்லாம் ஒண்ணும் தர முடியாதுன்னு சொல்லிடு.
நீங்க சும்மா இருங்க, உங்களுக்கு உலகம் தெரியாது. எப்படி இருந்தாலும் மீனா கல்யாணத்தை நடத்திட வேண்டியதுதான்.
ஆமாங்க கீதா, என்னால முடிஞ்ச அளவுக்கு நான் போராடி பாக்குறேன்.
அதெல்லாம் குறை இல்லாம நடக்கும்டா. நான் இருக்கேன், உன் கூட்டாளிங்க இருக்காங்க, எல்லாத்துக்கும் மேல கீதா இருக்கா. சும்மா பெருசா கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கியே. கீதா கல்யாணம் எப்ப நடக்க போகுதுன்னு தெரியல. எப்பமா?
நீங்க என்ன இதெல்லாம் போய் அதுகிட்ட கேட்டுக்கிட்டு?
சரி, உன்கிட்டயே கேக்குறேன், உனக்கு எப்போ?
நீங்க என்ன இதெல்லாம் போய் என்கிட்ட கேட்டுக்கிட்டு?
ஏன் திடீர்னு சீரியஸ் ஆயிட்டீங்க?
மீனாவுக்கு கல்யாணம் ஆயிட்டா ஜெயந்தி தான் பாவம், அவளுக்கு ஒரு துணை இல்லை.
அதுக்குதான் சொன்னேன், நீ ஒரு கல்யாணம் பண்ணிக்கிட்டா எல்லாம் சரியா போயிடும்.
சரி, நான் வரேன்.
அடிக்கடி வந்துட்டு போங்கக்கா.
போயிட்டு வரேன்.
ஆ.
ம், வரேம்மா.
கீதா,
ம்,
ஜெயந்திக்கு உங்களை ரொம்ப பிடிச்சிருக்கு.
எனக்கும் ஜெயந்தியை ரொம்ப பிடிச்சிருக்கு. கடைசி வரைக்கும் மீனா இடத்துல இருந்து அவளுக்கு நல்ல சகோதரியா இருப்பேன். வரேன்,
ரொம்ப thanks. இவ்வளவு தூரம் வந்து.
வரட்டுமா?